ஆண்டவரின் ஞானம் உங்களோடு இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் நிறுத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் எட்டு இறைவசனம் பதினான்கு. திட்டமிடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே, உணர்வும் நானே, வலிமையும் எனதே. ஜெபம். எங்கள் உணர்வும் வலிமையும் ஆன இறைவா, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அப்பா தந்தையே, இன்றைய நாளை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடத்தையும் உமக்கு சமர்ப்பிக்கின்றோம். உம்மால் அன்று ஒரு அணுவும் எங்கள் வாழ்வில் இயங்காது என்பதை நாங்கள் உணர்ந்து உம் திட்டம் மட்டும் எங்கள் வாழ்வில் நிறைவேற எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.